அண்மை செய்தியை பார்க்கிறோம். பாலம் இடிந்து விழுந்ததால் புதுச்சேரி கடலூர் இடையே போக்குவரத்து மீண்டும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். மழை வெள்ளம் பெருக்கெடுத்ததால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு நேற்று மீண்டும் திறக்கப்பட்டிருந்த நிலையில் பாலத்தில் பள்ளம் ஏற்பட்டதை அடுத்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த பாலத்தின் சீரமைப்பு பணிகள் தற்போது எந்த அளவில் நடைபெற்று வருகின்றன? முழு விவரங்கள் என்ன?
புதுச்சேரி கடலூர் சாலையானது மிகவும் முக்கியமான பிரதான சாலையாக இருக்கிறது. இந்த வழியாக தான் கடலூர், சிதம்பரம், சீர்காழி, நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட முக்கிய வழித்தடமாக இந்த பகுதியானது இருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த வழியாக தான் செல்லக்கூடியது. கடந்த புயல் மற்றும் அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக நேற்றைய முன்தினம் இரண்டு நாட்களுக்காக இந்த வந்து போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டிருந்தது. நேற்று மதியம் முதல் இந்த போக்குவரத்தானது சீரா சீர் சீர் செய்யப்பட்டு அது வந்து வாகனங்கள் அனைத்துமே செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் தற்போ தற்போது இரவு நேரத்தில் வந்து திடீரென அந்த இடையஞ்சாவடி என்ற பகுதியில் வந்து அந்த பாலம் தரைப்பாலமானது இடிந்து இடிந்திருக்கிறது. தரைப்பாலத்தில் விரிசல் ஏற்பட்டு பள்ளம் பெரும் பெருமளவில் பள்ளம் ஏற்பட்டு அங்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே முருங்கப்பாக்கம் வழியாக வில்லியனூர் வழி அனுப்பப்பட்டு பைபாஸ் சாலையில் வந்து அந்த வாகனங்கள் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. இதனை அறிந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர், பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து இரவிலே வந்து ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வின் பிறகு அந்த பாலம் ஏற்கனவே ஒரு பழைய பாலம் இருந்தது. அந்த பாலத்தை இடிந்து இடிந்து விழுந்ததன் காரணமாக தான் புதுசாக இப்போ கட்டப்பட்டு அது வந்து போக்குவரத்தில் இருந்தது. தற்போது இதுவும் அந்த பா இந்த பாலமும் வந்து பள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக மாற்று பாலம் அமைக்க வேண்டும் எனவும் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான வேலைகள் வந்து மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
குற்றங்களின் மறுபரிமாணம் நிகழ்தகவு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விரைவில்.